ஓம் நம சிவாய. என் ஆத்ம குருவான மானசீக குருவான அகத்திய மாமுனிவரின் திருப்பாதங்களே சரணம். எனக்கு jotidam கற்றுக் கொடுத்த ஜோதிட குருவான குருஜி பாலசுப்ரமணிய ஐயா அவர்களின் திருப்பொற்பாதங்களே சரணம். அனைவருக்கும் வணக்கம். லிங்காஸ்ரீ ஜோதிடத்திலிருந்து ஜோதிட வழிகாட்டி ஆயில்ய மைதிலி. இன்றைய பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கடன் பிரச்சனை தீர என்ன பரிகாரம் செய்யலாம். நிறைய பேர் வந்து பாடாப்படுத்திட்டு இருக்கிறதே என்னென்னா கடன் தொல்லை தான். இந்த கடன் சுமையை வந்து நம்மளால் சொல்லவே முடியாது. கைக்கு வர பணம் நம்ம கிட்ட தங்காமல் அப்படியே விரயமாகவே தான் நிறைய பேருக்கு வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இது போன்ற விரய அமைப்புகள் எல்லாமே இல்லாமல் நம்ம வாங்கின கடனை செலுத்துவதற்கான வருமானம் இருந்தால் தான் அந்த கடனோட சுமை வந்து குறையும். ஸோ வருமானமே இல்லாமல் கடன் மேலே கடன், கடன் மேலே கடன் வாங்கிட்டு கடனால் அவதிப்படுறவங்க ஏராளம், சொல்லவே முடியாது. இந்த கடன் தரக்கூடிய அந்த மன துயரம், மன உளைச்சல், மன அழுத்தம் வேற எதுவுமே தராதுன்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இந்த கடனால் நிறைய பேரோட குடும்பங்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. பணம் வந்தாலும் அந்த வந்த பணம் ஒரு நாள் கூட நம்ம ஒரு நாளுன்றத ஒரு மணி நேரம் கூட அவங்களுடைய வீடுகளில் இல்லாமல் அப்படியே வந்த வேகத்தில் வெளியேறதை பார்க்க முடியும். நிறைய பேர் இந்த கடனால் தான் நிறைய கெட்ட விஷயங்கள் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போது வந்து இந்த கடனுடைய சுமைகள் எல்லாமே குறைந்து ஒரு கடன் இல்லாத ஒரு தன்மை, கடனோட சுமைகள் குறையணும்னா அந்த கடன்கள் தீர்றதுக்கான வழிமுறைகள் வந்து நமக்கு கிடைக்கணும். ஸோ வழிமுறைகள் எப்படி கிடைக்கும்? உழைச்சாதான் பணம் வரும். உழைக்காமல் இருந்தோன்னா எங்கே பணம் வரும்? நிறைய பேர் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. சில பேருக்கு வந்து என்ன ஆகும்னா மோசமான தசா புத்தி காலங்களோ கண் திருஷ்டிகளோ இந்த மாதிரி காலகட்டங்கள் எல்லாமே அவங்க எவ்வளோதான் உழைச்சாலும் அந்த பணம் வந்து கைக்கு எட்டாமல் இருக்கும். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உழைக்கணுன்ற அந்த எண்ணம் இல்லாமல் இருக்கும். நமக்கு ஒரு எண்ணம் இருந்தால் தான் நம்மளால் வந்து அந்த வேலையை செய்ய முடியும். ஸோ நான் அந்த எண்ணமே இல்லாத ஒரு தன்மையை வந்து இந்த மோசமான இந்த மன உளைச்சலால் அவங்களுடைய மனங்கள் தோன்றக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே என்ன ஆகும்னா டேவிட் ஆகும். ஸோ இது போன்ற ஒரு அமைப்புகள் எல்லாமே நீங்கி உங்களுடைய கடன் பிரச்சனை, கடன் பாரம் இது எல்லாமே விலகிறதுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தாந்திரிக பரிகார முறை ஒரு மிகச்சிறந்த ஒரு பரிகார முறையாக இருக்கும். ஸோ யாரெல்லாம் வந்து கடன் தீரத்துக்கு வழியே தெரியலங்கன்னு சொல்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த பரிகார முறையை வந்து பயன்படுத்தி பாருங்கள். ஸோ பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள், அதாவது உங்களுடைய கடன் சுமை எவ்வளோ உங்களுடைய சக்திக்கேற்ப தான் நீங்கள் கடன் வாங்கியிருப்பீங்க. சக்திக்கு மீறி வாங்கி மிகப்பெரிய ஒரு சுமையை வந்து சுமந்துட்டு இருப்பீங்க. ஸோ அது போல் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வழிகள் பிறக்கும். நமக்கு தேவை வழி தான், நம்ம பிரச்சனைக்கான ஒரு தீர்வு தான். ஸோ அந்த வழிகள் தீர்வதற்கான வாய்ப்புகளை அந்த இறைவன் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். ஸோ அதுக்கான ஒரு தாந்திரிக முறையை வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது இப்போது கடன் யாருக்கெல்லாம் கடன் இருக்கோ அவங்க எல்லாம் என்ன பண்ணணும்னா, ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. ஒரு வெள்ளை துணியில் நல்லா முழுமையாக வந்து மஞ்சளை வந்து பன்னீர் போட்டு நல்லா குழச்சிட்டு அந்த மஞ்சள் துணியை வந்து என்ன பண்ணுங்க, ஊற வச்சுருங்க. வெள்ளை துணியில் மஞ்சளை வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அந்த மஞ்சள் துணியை வந்து நல்லா வெயில் படாமல் ஒரு சின்ன அறையில் வச்சு நல்லா காய வச்சுருங்க. அந்த மஞ்சள் துணியில் வால் மிளகு, நம்ம நாட்டு மருந்து கடைகள் எல்லாமே கிடைக்கும். நார்மலாக நம்ம வீட்டில் இருக்க மிளகே வந்து ரொம்ப ஒரு நிறைய ஒரு விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. ஸோ அது போல் இல்லாமல் மிளகுலேயே ஒரு சின்ன வால் போல் இருக்கும். அந்த வால் மிளகு வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. ஒரு 100 கிராம் வாங்கினாலும் சரி, ஒரு 200 கிராம் வாங்கினாலும் சரி, இந்த வால் மிளகு வாங்கிக்கோங்க. அந்த வால் மிளகோட புற்று மண், ஒரு புற்று இருக்கக்கூடிய ஒரு நாகம்மன் அம்மன் ஆலயத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புற்று இருக்கும். ஸோ அங்கேருந்து கொஞ்சம் போல் அந்த புற்று மண்ணை எடுத்துக்கிட்டு வாங்க. அந்த மண் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆத்மார்த்தமாக அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்தை வந்து வணங்கிட்டு, அந்த தெய்வத்துக்கிட்ட உன் மண் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லி ஆத்மார்த்தமாக வணங்கிட்டு அந்த மண் எடுத்து அந்த வால் மிளகு சொன்னேன் இல்லையா, அந்த வால் மிளகோடு சேர்த்து கொஞ்சம் ஒரு 2 முழு மஞ்சள், முழு மஞ்சள் வந்து நம்ம தாலி கயிறுலலாம் போடுவோம், அதுவும் நாட்டு மருந்து கடைகளெல்லாம் கிடைக்கும் முழு மஞ்சள். ஸோ அந்த மஞ்சளோடு சேர்த்து ஒரு முடிச்சு போல் போட்டுக்கோங்க. ஒரு முடிச்சு போல் போட்டு உங்களுடைய பூஜை அறையில் வைங்க. உங்களுடைய பூஜை அறையில் வச்சு அந்த ஒரு முடிச்சு போட்டு வச்சுருக்கீங்க இல்லையா, மஞ்சள் துணியில் வந்து புத்து மண்ணையும் போட்டிருக்கீங்க, வால் மிளகும் வச்சுருக்கீங்க, 2 முழு மஞ்சளும் வச்சுருக்கீங்க. அதை வந்து முடிச்சு போட்டு பூஜை அறையில் வச்சுருக்கீங்க. அதற்கு வந்து தீபதூபம் காட்டி வர வேண்டும். தீபதூபம் காட்டி வணங்க வேண்டும். தினமும் நாள்தோறும் தீபமும் காட்டணும், தூபமும் காட்டணும். ஸோ இது ரெண்டுமே எந்த அளவுக்கு வந்து நீங்கள் காட்டிக்கிட்டு வணங்கிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளுமே வந்து இதை நீங்கள் தொடர்ந்து ரொட்டீனாக செய்யணும். காலையிலும் செய்யலாம், இல்லை மாலையிலும் செய்யலாம். ஆனால் ஒரு நாள் தவறாமல் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரணும். இந்த ரெமெடி முறை வந்து பார்த்திங்கன்னா 21 நாள் உங்களுக்கு டைம் எடுக்கும். 21 நாள் நீங்கள் தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டே வரும்பொழுது இவ்வளோ நாள் வந்து உங்களுடைய பண முடக்கம் எல்லாம் முடங்கி போயிருந்தால் கூட அது எல்லாமே வருவதற்கான கால சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் உருவாகும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அனுபவத்தில் பலன் தந்த ஒரு பரிகார முறை தான்.
ஸோ இந்த பரிகார முறையை வந்து யாரெல்லாம் கடன் சுமையில் அதிகமாக தாங்கவே முடியலன்னு நினச்சிட்டு புலம்பிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாமே இந்த முறையை வந்து பயன்படுத்தி பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த தாந்திரிக முறையை வந்து நீங்கள் தொடர்ந்து 21 நாள் செய்யணும். ஸோ அதுதான் இங்கே வந்து ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பெண்கள் எல்லாமே வந்து விளக்கான நேரங்களில் அந்த பக்கமே போகக்கூடாது. ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு எந்த நேரத்தில் எந்த நாட்களில் 21 நாட்கள் வந்து கண்டினியூவாக வருது அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் செய்யணும். ஸோ இந்த 21 நாட்கள் வந்து இந்த தாந்திரீக முறையை மேற்கொண்டு நீங்கள் தொடர்ந்து வழிபாடு பண்ணும் பொழுது வெளியெல்லாம் எங்கேயுமே போக போகிறது இல்லை. உங்களுடைய வீட்டு பூஜையிலே தான் அந்த ஒரு சின்ன ஒரு பரிகார முறையை செய்ய போகிறீங்க. செஞ்சுட்டு வரும்பொழுது உங்களுக்கான வழிகள் பிறக்கும். ஒரு நல்ல மாறுதல்கள் உங்கள் வாழ்க்கையிலும் நடக்கும். இந்த எளிய பரிகார முறையை பயன்படுத்தி பாருங்கள், பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.